One line, one truth, one mistake. இது போதும் ஒரு மேனோட ரெக்கார்டை டேமேஜ் பண்ணுறதுக்கு. இப்போ நான் சொல்ல போகிற ஸ்டோரி ஆல்கஹால் பற்றி கிடையாது. It's about half truth. Technically ட்ரூவாக இருந்தாலுமே half truth can hurt. So ஒரு சேலர் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் ஒரு ஷிப்பில் ஒர்க் பண்ணார். எந்த வித கம்ப்ளைண்ட்ஸ் கிடையாது. அண்ட் ஒரு நாள் he got drunk. அதுவும் ஃபஸ்ட் டைம் எவர். ஆனால் கேப்டன் அந்த ஷிப்போட அஃபீஷியல் ரிஜிஸ்டரில் எப்படி தெரியுமா என்டர் பண்ணாரு? இந்த சேலர் இன்னைக்கு குடிச்சிருக்காரு அப்படின்னு என்டர் பண்ணாரு. இதுதான் ஃபஸ்ட் டைம் குடிச்சாருலாம் அவர் மென்ஷன் பண்ணல. அப்போ அந்த சேலர் போயிட்டு அங்கே ரொம்ப கெஞ்சி கேட்குறாரு கேப்டன்ட்ட, ப்ளீஸ், நான் 3 இயர்ஸ் இந்த மாதிரி பண்ணதே இல்லைன்னு அதில் என்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கேப்டன் ரெஃப்யூஸ் பண்ணிடுறாரு. நான் உண்மையாக தான் எழுதியிருக்கேன், நான் எதுக்கு இந்த அடிஷ்னலாக இதெல்லாம் கமெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்றாரு. ஸோ ஃபியூ டேஸ் லேட்டர் என்ன ஆகுதுன்னா, சேலரோட டர்ன் இப்போ ரிஜிஸ்டரை ஃபில் பண்ணுறதுக்கு. அவர் என்ன எழுதினாருன்னா, கேப்டன் இன்னைக்கு குடிக்கல அப்படின்னு எழுதினாரு. ரெண்டுமே ட்ரூ தான். பட் இது கேட்க எப்படி இருக்கு? கேப்டன் மற்ற எல்லா நாளுமே குடிச்ச மாதிரி இருக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்களா? ரெண்டு பேருமே உண்மையை தான் சொன்னாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஃபுல் பிக்சரை ஹைட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தான் மணி அண்ட் இன்வெஸ்டிங்கை நம்ம ட்ரீட் பண்ணுறோம். நம்ம ஹாஃப் ட்ரூத்தில் வந்து வாழ்ந்து அதனால சஃபரும் ஆகுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் வந்து என்கிட்ட மணியே இல்லை சேவ் பண்ணுறதுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அவங்க ஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க ஃபர்ஸ்டே. அதனால தான் சேவ் பண்ணுறதுக்கு அவங்க கிட்ட மணி இருக்காது. யூஎஸ்ல 60% ஆஃப் மில்லினியல்ஸ் பார்த்தீங்கன்னா பே செக் டு பே செக் தான் வாழ்றாங்க, even though they earn over 100K. So அவங்ககிட்ட அதிகமாக அவங்க ஏர்ன் பண்ணலை அப்படின்றதுனால இது கிடையாது. அது எங்கே போகுதுன்றதை அவங்க கண்ட்ரோல் பண்ணாததுனால. ஸோ சொல்யூஷன் என்னன்னா, நம்ம எப்போ வந்து நம்ம கையில் காசு வருதோ அப்போவே நம்ம சேவ் பண்ணணும். அதுலேருந்து மிச்சமாகறதான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும், not the other way round. இன்னொன்று ஹாஃப் ட்ரூத் டூ அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, I'm a long term investor அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. பட் நிஜமாலே அவங்க லாங் டேர்ம் இன்வெஸ்டரா? ஏன்னா வந்து மார்க்கெட் அப்பில் இருக்கும்போது அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் ட்ராப் ஆச்சுன்னு வைங்க, பேனிக் ஆயிடுவாங்க, வித்ட்ரா ஆயிடுவாங்க, இல்லைனா வந்து சைலண்டாக போயிடுவாங்க. ஸோ இது லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்னு சொல்ல முடியாது. இது எமோஷனல் டைமிங்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு real long term investor across the cycles invest பண்ணுவாங்க. அது வந்து ரஃப்பாக இருந்தாலுமே சரி, they will stay invested. மற்றவங்க ஸ்டாப் பண்ணாலுமே அவங்க கீப் கோயிங். அண்ட் மார்க்கெட்டில் அவங்க பிலீவ் பண்ணாததுனாலேயோ அந்த மாதிரிலாம் அவங்க ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. அவங்க அந்த ப்ராசஸில் பிலீவ் பண்ணுவாங்க. ஏன்னா ஹிஸ்ட்ரி கிளியராக இருக்குது. மார்க்கெட் அப் ஆனாலுமே நெக்ஸ்ட் டவுன் ஆகும், டவுன் ஆனால் திரும்பி அப் ஆகும். இது ஒரு சைக்கிள். ஸோ ஹாஃப் ட்ரூத் கேட்க வேணா கிளவராக இருக்கலாம், but in life and in wealth it can cost you. So spend பண்ணுறதுக்கு முன்னாடி சேவ் பண்ணுங்க. மார்க்கெட் டிப் ஆனாலுமே stick to your plan. இந்த சன்னி பார்ட்ஸ் ஆஃப் your ஜேர்னியை மட்டும் ட்ரஸ்ட் பண்ணாதீங்க, trust the full journey. So ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷனுக்காக இப்போவே எங்கள் பயோவில் இருக்க லிங்க்ல போய் Clic பண்ணுங்க. ஸோ உங்களுடைய ஹாஃப் ட்ரூத்தை ஹோல் வெல்த்தாக மாற்றுறதுக்கு எங்களோட professionals உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா வெல்த் பார்த்தீங்கன்னா எது கேட்க ரைட்டாக இருக்குது அதை பேஸ் பண்ணி யாரும் பில்ட் பண்ணுறதில்ல. It's built on what is right.